Hi, welcome to Thavesh kitchens. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சுண்டைக்காய் தொகையல். இது வந்து சுண்டைக்காய்ன்றது ரொம்ப உண்மையிலே ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். குழந்தைங்களுக்கும் வந்து சுண்டைக்காய்னா நம்ம காரக்குழம்பெல்லாம் நம்ம அப்படிலாம் செஞ்சு அப்படி அப்படியே ஒரு ஒரு பீஸாக அப்படி அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. இதை வந்து நம்ம தொகையல் பண்ணி செஞ்சால் உடம்புக்கு நல்லாவே உண்மையிலேயே வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ இது வந்து வாரத்தில் ஒரு நாள்னா இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டினா இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதில் வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் கூட செத்துரும். ஸோ அதனால் வந்து நான் இது தொகையெல்லாம் பண்ணி த காமிக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் எந்த மெத்தடில் செய்கிறேன் நீங்கள் பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சுண்டைக்காய் வந்து ஒரு ஒரு வாட்டி நம்மளுக்கு கொஞ்சம் அதை முழுசாலாம் போடக்கூடாது, இடிக்கணும். அதனால நம்ம இடிச்சிக்கிறோம். லைட்டாக ஒரு சும்மா லைட்டாக ஒரு இடி இடித்தா போதும். அதே மாதிரி எல்லா சுண்டைக்காவும் நம்ம இடிச்சுக்கலாம். நம்ம தவா பேன் வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. இது சூடாகட்டும். நான் இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். தொகையிலுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயில் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடான பிறகு நம்ம சுண்டைக்காய் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே தான் வதங்கணும். இது கலர் மாறுற வரைக்கும் நம்ம ஸ்லோவில் வச்சு தான் பண்ணணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுருந்தேன், இப்போ நான் ஸ்லோ பண்ணிக்கிறேன். ஸ்லோவில் வச்சு அந்த கலர் மாறுற வரைக்கும் நம்ம ஸ்லோவில் வச்சே வதக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இது நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம இந்த எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு நம்ம இந்த கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு வந்து நான் ஒரு கைப்பிடி, ரெண்டு, மூணு, நாலு, நாலு கைப்பிடி போட்டுக்கிறேன். நல்லா இதை நம்ம கலர் மாறக்கூடாது, கிட்டேருந்தே நல்லா கலரிட்டே இருங்க. ஆனால் ஸ்லோவில் வச்சே கலருங்க, கலரே மாறக்கூடாது. நான் கலர் மாறினா டேஸ்ட்டு போயிடும் கண்டிப்பாக. ஆனால் நம்ம கலர் மாறாமல் இதுலேயே நம்ம வளர்க்கணும். நல்லா ஃபுல்லாக வந்து கலரிட்டே இருக்கணும். உண்மையிலேயே நல்லெண்ணெயில் உண்மையிலேயே செஞ்சோன்னா தொகையிலோ எல்லாமே எதுவுமே நல்லெண்ணெயில் செஞ்சால் உண்மையிலேயே வந்து வேறு டேஸ்ட்டில் இருக்குது. இது கூட நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் கலர் மாறாமல், ரொம்ப தீய வச்சிடாதீங்க, கொஞ்சம் லைட் கலர் மாறினா போதும். இதில் நம்ம சின்ன வெங்காயம் போட்டால் செம்ம டேஸ்ட். ஆனால் நான் வரமிளகா போடுறேன். வரமிளகா வந்து நான் ஒரு ஒரு ஏழு எட்டு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலரிட்டே இருங்க. இது கூட நான் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். நல்லா கொஞ்சம் வதங்கிடணும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கலாம். இது கூட நான் கொஞ்சமாக புளி போட்டுக்கிறேன். இதில் வந்து நார்மல் புளி போடுறத விட கொஞ்சம் குடம்புளி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாவே இருக்குது. அதனால் நான் குடம்புளி போட்டுக்கிறேன். சும்மா கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, அந்த டேஸ்ட்டுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச சுண்டைக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் தேங்காய் ஆட் பண்ணலை. நீங்கள் தேங்காய் வேணும்னா தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆனால் தேங்காய் நான் ஆட் பண்ணல. நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம கொஞ்சம் மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆறிடுச்சு. நான் மிக்சியில் போட்டுக்கிட்டேன். இது கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுட்டு அரைச்சிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். கொஞ்சமாக தண்ணி. இதை நான் அரை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சட்னியை நம்ம தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக கடலப்பருப்பு. கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கடைசியாக பெருங்காயம். நல்லா கலரிடுங்க.
பெருங்காயம் சும்மா ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். இதில் வந்து நம்ம இதை தாளிச்சதை அப்படியே இதில் கொட்டிடலாம். sundakkai chutney ரெடி. இது வந்து இதே மாதிரி நான் எந்த மெத்தடில் பார்த்து பாருங்கள், அந்த மெத்தடில் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் முக்கியமாக குழந்தைங்களுக்கும் கொடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.